கடைசியா வச்சிருந்த பிளாட்டினா வந்து லைஃப் முடிஞ்சிருச்சு, 17 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அந்த வண்டியை வச்சுட்டு நாங்க அது ஏற்கனவே ரொம்ப கம்ப்ளைண்ட் தான். புதியம்புத்தூருக்கு ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு ஆன்லைன் ப்ரேயருக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அங்கே போய்கிட்டு இருக்கும் பொழுது ஃபேமிலியா போனோம். கரெக்டாக புதுக்கோட்டையில வச்சு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதாவது நம்ம எல்லா சபையிலையும் டைமிங்ல கரெக்டாக இருப்பாங்க. அதுலேயும் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சில் கரெக்டாக டைமிங் முடிக்கிறதும் சரி, நம்ம போகிறதும் கரெக்டாக இருக்கணும். அந்த டயத்துல நாங்கள் முன்னாடியே கிளம்பிட்டோம். அன்னைக்கு நல்ல மழையும் கூட. போயிட்டு இருக்கும் பொழுதே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்ணனே தெரியல. அவங்கள்ட்டையும் ஃபோன் போட்டு நாங்கள் வாரோம்னு சொல்லியாச்சு. அப்புறம் கிக்கு அடிச்சு அடிச்சு பார்க்கேன், எடுக்கவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஒரு 5000 ரூபாய்க்கு செலவு பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சோதனை சொல்லிக்கிட்டே ஜோம் பண்ணிக்கிட்டே கிக் அடித்தேன். 15 நிமிஷம் கழிச்சு விடாமல் அடித்தேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக குறித்த நேரத்துக்கு முன்பதாக போக கர்த்தர் கிருபை செய்தார். அந்த முழு இரவு ஜெபமும் ஆசீர்வாதமாக இருந்தது. வரும்பொழுதும் கர்த்தர் சுகமாக எங்களை திரும்ப நம்முடைய ஸ்தலத்துக்கு கொண்டு வர செய்தார். அடுத்த மறுநாளே வண்டியை கொண்டு போயிட்டேன். தூத்துக்குடிக்கு கொண்டு போய் வாங்கினவங்க இடத்துல என்னோட ஏஞ்சலுடைய மாமாட்ட தான் வாங்குவேன். அவங்க ஹிந்து தான். ஆனால் நாங்கள் வந்து எங்களால் மொத்தமாக பணம் கட்ட முடியாதுங்கிறனால 500 ரூபாய் 1000 ரூபாய் அந்த மாதிரி தான் அவங்ககிட்ட டியூ மாதிரி கட்டுவோம். அவங்க மற்றவங்களுக்குன்னா லோன் மாதிரி அப்ளை பண்ணிடுவாங்க. நம்ம ஊழியம் பண்ணுறதுனால சரி கஷ்டப்பட்டு உண்மையாக ஊழியம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இது வரைக்கும் என்கிட்ட 3 வண்டி அவங்ககிட்ட தான் எடுத்துருக்கேன். ஒரு நாள் கூட தம்பி என்னன்னு பணம் தரவே இல்லையான்னு சொல்லி ஒரு நாள் கேட்டதே கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருவோம். ஆனால் நம்ம ஊழியம் செய்யறதுனால கேட்டதில்ல. வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி அவங்ககிட்ட இப்போ வாங்கியிருக்க வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டுருந்தேன். அதை பார்க்கறதுக்காக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். போயிருக்கும் பொழுது எங்கே வண்டியை விட்டுருந்தேன் அப்படின்னா, என்னுடைய மனைவி சபைக்கு போகிற கிருபாசனம், அதில் ஒரு அங்கே சர்ச்சு பிலீவர் தான் மெக்கானிக் இது ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட வண்டியை விட்டுருந்தேன். பார்க்க போயிருக்கும் பொழுது டேனியல் அப்படிங்கிற தூத்துக்குடி நகரில் இருக்கிற ஒரு சபை விசுவாசி அங்கே வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு காலத்தில் இந்த மாதிரி புல்பீட்லாம் செஞ்சு இங்கே இருக்கிற நிறைய பிரபலமான ஊழியர்கள் எல்லாரும் அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கிறாங்களா. அந்த அன்னைக்கு ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து நிறைய செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட இந்த ஒரு புல்பீட்டு மட்டும் கிடந்திருக்கு, அது எனக்கு தெரியாது. அப்போ அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுதே வாகனத்தை குறித்து பேசும்போது ஒரு ஊழியக்காரங்க இருந்தாரு. நான் அப்போ தள்ளி என் வண்டியை பார்த்துட்டு இருந்தேன், மற்ற வண்டிகளை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என் வண்டியை பார்க்கறதுக்காண்டி அங்கே தள்ளி நின்னேன். அப்போ அவங்க கிட்ட இவங்க சொல்றாங்க, ஒரு ஊழியக்காரர் இருந்தாரு, எங்க ஆளை காணோம் அப்படின்னாங்க. அவர் ஊழியக்காரரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அவங்க ஊழியக்காரங்க தான், கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சாயர்புரம் பக்கம் பட்டாண்டி ஊழியம் பண்றாங்க அப்படின்னாங்க. உடனே நான் அப்போ அவங்க கிட்ட வந்தேன். அப்போ பேசுனாங்க. பேசும் பொழுதே கேட்டாங்க, நீங்க எங்க ஊழியம் செய்றீங்க அப்படின்னாங்க. நான் இந்த மாதிரி சாயர்புரம் பக்கம் பட்டாண்டி வழியில ஊழியம் பண்றேன் அப்படின்னேன். அப்போ அடுத்ததா என்கிட்ட புல்பீட்டும் கார்பெட்டும் இருக்கு, உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் புல்பீட்டு கார்பெட் இருக்கானாங்க. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் வாடகை வீடு எடுத்தா ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆரம்ப ஊழியத்துல இருக்கிறோம், அந்த பகுதிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் ஆகிறது அப்படின்னு. அப்போ அவங்க அப்போ நான் உங்களுக்கு புல்பீட்டு கார்பெட்டும் தாரேன் அப்படின்னாங்க. நம்ம மைண்டு வந்து உடனே எங்கே போனால் எவ்வளோ ரூபா அப்படிங்கிறத ஒருவேளை பாதிக்கு பாதி குறைச்சி தருவாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்டேன். நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தரேன், கடவுள் என்கிட்ட பேசினார் அப்படின்னாங்க.
அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே கிடையாது. அந்த 5 நிமிஷம் பேச்சுல கர்த்தர் பேசி அவங்க கிட்ட உடனே என் நம்பரை கொடுத்தாங்க. என் நம்பரை வாங்கினாங்க. 2 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. அதே மாதிரியே நம்ம ஜெய்சிலேக்கா அக்காவுடைய அக்கா பையன் அவங்க அங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய பையன் ஆசிர் அண்ணன் போன் போட்டோம். முதல்ல 10:30க்கு வர சொன்னாங்க. 10:30க்கு போன் போடும்போது நீங்க 12:30க்கு வாங்க அப்படின்ட்டாங்க. ஒரு பக்கம் எனக்கு ஐயோ 12:30க்குன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்ட்டு என்ன பண்ண ஆசிரியர்னே சொல்லிட்டேன். 10:30க்குன்னு சொல்லியாச்சு. அப்புறம் டயத்தை மாத்தியாச்சு. அப்புறம் ஆசிரியர்னும் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பா உங்களுக்காக நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 12:30க்கு அண்ணன் கரெக்டா வந்துட்டாங்க ஷார்ப்பா. வண்டியில ஏறியாச்சு. அண்ணனுக்கு போன் அடிச்சேன், போனை எடுக்கல. சரி இருந்தாலும் ஆசிரியர் தானே, ஒருவேளை நம்ம போயிட்டு வர்றதுக்காக நம்ம வாடகை கொடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி போனை எடுக்கல. சாயர்புரத்துக்கு போறதுக்கு முன்னாடி ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க. அடிச்சு அவங்க சொன்ன காரியம் லொக்கேஷனை சொன்னாங்க. உடனே ஆசிரியர்கிட்ட கொடுத்தேன், லொக்கேஷன் இது பண்ணாங்க. அவங்க ஸ்வீட் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டோம். போய் இந்த மாதிரி புல்பீட்டையும் கார்பெட்டையும் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. ஏதோ எனக்கு விசுவாசத்துல நிறைய படிக்கட்டுகளை பார்த்துருக்கிறேன். ஆனா முதல் டைம் பார்த்து அவங்கள நம்பி ஆசிரியர்கிட்ட நான் சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா நான் இன்னைக்கு தான் இந்த நாத்து தான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், நம்ம 2 பேருமே விசுவாசத்துல தான் போறோம் அப்படின்னு சாயரபுரம் போறதுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க. காலையில வந்து அங்க மழை ரொம்ப பெஞ்சதுனால அதை எடுக்கிறதுக்கு ஆட்டோக்காரங்க வரமாட்டேன்ட்டாங்களாம். அதனாலதான் நீங்க உங்க ஆட்டோவை கொண்டு வந்தாலும் இன்ஜின் எதுவும் சீஸ் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவங்க ஃப்ரெண்டு காரை வாங்கி இந்த புல்பீட் எல்லாத்தையும் அதில் எடுத்து வச்சு கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு புல்பீட் இருந்தது ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவருடைய கிருபையில நம்முடைய ஊழியத்திற்கு ஆண்டவர் அவங்க மூலமா கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். நான் அப்ப அவங்ககிட்ட கேட்டேன், இப்ப அடுத்து நீங்க செய்வீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நான் விட்டுட்டேன், ஏன்னா நிறைய பேர் அதுல வேலை பார்க்குறவங்க சரியா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, மற்ற சில காரியங்கள்லாம் கேட்குறாங்க, நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், நம்ம அதை வாங்கி கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுனால அதை நான் இப்போ விட்டுட்டேன். இப்போ வந்து அவங்க டீ ஷாப் வச்சிருக்கிறாங்க, அந்த இதை விட்டுட்டாங்க. ஒன்னே ஒன்று இருந்தது, ஆண்டவருடைய கிருபையால நம்ம ஸ்தலத்துக்கு இந்த காரியங்களை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, நீ பட்டாண்டி வழிக்கு போயிருக்கிறியா, உனக்கு ஊழிய அழைப்பு அங்கதானா, இல்லை உன் சுயத்துல போயிட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, ரொம்ப வேதனையா இருந்தது. ஆனா இந்த காரியங்களை நடத்தும் பொழுது ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, உங்களுக்கு பிரசங்க பீடம் வந்துருச்சு, பலிபீடத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, அது ஊழியத்தை ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்றாரு, இதுதான் அர்த்தம் அப்படின்னாரு. அல்லேலூயா. அப்போ ஊழியத்துல நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா நமக்குரிய காரியம் சில நேரம் லேட் ஆகலாம், தாமதமானாலும் ஆண்டவர் கொடுக்கறது தரமா கொடுக்கும். அல்லேலூயா. ஆனா நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நான் 18 ஆண்டுகளா ஊழியத்துல நான் படித்து கொண்ட கற்றுக்கொண்ட அனுபவிக்கிற ஒரு வார்த்தை, ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்மால் முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறோமோ அதை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. நம்ம இருக்க இருக்க வேணாலும் பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறத ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏற்ற வேலை வரும் பொழுது உங்களை உயர்த்தி கண்மலையில வச்சு அழகு பார்க்கிற தேவன். அல்லேலூயா. தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.